தெரியும் தெரியும் நீங்க மாற மாட்டேள் ஆனா எல்லாரையும் மாத்திடுவள் நாங்க உங்க சர்ச்சுக்கு வருவோம் ஆனா நீங்க எங்க கோயிலுக்கு வர மாட்டேள் நான் அவரை மாத்தலப்பா அவரா தான் மாறினார் ஏன் ஏன் மாறினா சத்தியம் என்னன்னு அதனால மாறினார் தெரியுமே இந்தியாவுல தான் பாக்குறோமே காசு கொடுத்து மாற வைக்கிறது பேரு சத்தியமா காசு மேலேயே தானப்பா போட்டுருக்கு சத்தியமே ஜெயத்தே

எதுக்குன்னா வந்த இடத்துல இப்படி பேசின்னு கேள் பாலாஜி வந்ததும் அவன பாத்தோமா ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறத பார்த்தோமானு சித்த நாள்ல இருந்து கிளம்ப வேண்டியது அவளுக்கு எல்லாம் தெரியும் பிரசரடி ஆ நாம சொல்லுமோ இல்லையோ என்ன சொல்லுவே நம்ம கூட நம்ம மதத்த பத்தி சொல்ல வேணோமோ விஷுட் ஆல்சோ புரொபோகேட் சுமதேவ மதத்தை பத்தி நன்னா தெரிஞ்சுட்டு சொல்றா திருப்பி கேள்வி கேட்டாலும் அவ பதில் சொல்லுவா நாம சொல்ல முடியுமோ ஸ்ட்ராங்கா சொல்ல நம்ம கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு என்னடே சேம்சைட் கோல் அடிக்கிறியா இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி முதல்வன் பிறந்து நரவாரும் நாதன் என்று புனைந்து பற்றோடை அறுபத்தி இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி இறப்பில்லா இன்பமான நித்திய வாழ்வை நான் அடைய வேண்டும் என்பதற்காக பிறவாத முதல்வன் அதாவது ஆணும் பெண்ணும் இணைந்து ஜனித்து பிறக்காத முதல்வனான இயேசு பிறந்தார் பெயரில்லாத தேன்புருந்திய மலர்மாலை அணிந்த புயத்தை உடைய அவர் சம்பந்தநாதன் என்னும் பெயரை பெற்றார் சம்பந்தநாதன் என்பதற்கு இமானுவேல் என்று அர்த்தம் விளங்கும் நோ ப்ராப்ளம் இன் அவர் தட் ஹஸ் பைபிள்